மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்கள் நான் ஒவ்வொரு நாளும் ரசிக்கிறேன். ஏனென்றால் என் வாழ்க்கையில் நிறைய மகர ராசிக்காரர்கள் நான் பார்த்துட்டேன். கடந்த ஒரு 5-6 வருடமாக இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தேவையில்லை. கடன் மட்டும் வாங்கக்கூடாது. இவன்கிட்ட கடன் வாங்குறதும் போதும், இவன் வீட்டுக்கு ஆள் விடுறதும் போதும். இந்த சாப்டர்லாம் க்ளோஸ். நண்பர்களே, கடன் இல்லாத வாழ்க்கையை நோக்கி பிரயாணம் பண்ணுங்க. மகர ராசிக்காரர்கள் கடன் வாங்கணும்னு கையை அரிச்சிக்கிட்டே இருக்கும், இப்படி அரிச்சிக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கிடலாமா வாங்கிடலாமா வாங்கிடலாமா. நம்ம சிபில் ஒரு 710 தாண்டிடுச்சுன்னா போதும், 27 பேர் ஃபோன் பண்ணுவான். ஐயா வணக்கம், நான் ஸ்ட்ரெயிட்டாக பேங்க்கோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love மகர ராசிக்காரர்கள். காரணம், மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்கள் நான் ஒவ்வொரு நாளும் ரசிக்கிறேன். ஏனென்றால் என் வாழ்க்கையில் நிறைய மகர ராசிக்காரர்கள் நான் பார்த்துட்டேன். கடந்த ஒரு 5-6 வருடமாக இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும், இந்த 17 நாளில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது குருஜி? ராசிநாதன் சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறான். ஆமாம் இருக்கிறான். அவர் ராசிநாதன் டிப்ரெஷன் ஆகி வக்கரமாக இருந்தார். ஆமாம் இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். சந்தோஷம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைந்ததே ஒரு திருவிழா தான். இங்கே பாருங்க, ஒரு இன்னைக்கு காலைல ஒரு விஷயம் பார்த்தேன். என்ன தெரியுமா? ஃபுல் ஆஃப் எனர்ஜியோட ஒரு ஆள் எந்திரிக்கிறான். ஃபுல் ஆஃப் எனர்ஜியோட போகும்போது என்ன ஆகுதுன்னா, எனக்கு ஒரே உடம்பு பெயினாக இருக்குன்னு நினைக்கிறான். 20% அவனோட பேட்டரி குறையுது. அவன் சொல்கிறது உளவியல் பேட்டரி. அடுத்து என்ன பண்ணுறான், ஒரே டென்ஷன், எனக்கு நிறைய வேலைன்னு புலம்புறான். ஒரு 30% பேட்டரி குறையுது. அதுக்கப்புறம் யாரையாவது பிடிச்சி திட்டுறான், ஒரு 50% பேட்டரி குறையுது. கடைசியாக பேட்டரியில் ஒரு சார்ஜே இல்லை. அவன் உளவியல் பேட்டரியில் அந்த 4 கருப்பு நாள்னு போட்டு படுத்துடுறான். அவ்வளோதான், எந்த வேலையும் கிடையாது அன்றைக்கி. இப்படித்தான் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் மகர ராசிக்காரர்களுக்கு செல்லுகிறது. காலையில் எந்திரிச்சோன்னா ஒர்க்கை எடுத்து கட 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 கடன்னு ஒர்க்க முடியுங்க. அதுக்கப்புறம் மற்ற வேலையை பாருங்கள். நாம் செய்கின்ற தவறே என்னவென்றால், ஒர்க்குக்கு நடுவில் பர்சனல் இன்ஃப்ளூயன்ஸை கொண்டாந்து போடும்போது பர்சனல் இன்ஃப்ளூயன்ஸ் பெருசாகி ஒர்க்கு கீழே போயிடுது. இந்த 17 நாளில் இந்த கேரக்டரை மாற்றிக்கோங்க. ஒரு வேலைக்கு போகிறீங்க, காலையில் 7 மணிக்கு மிஷின் ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க, கட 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 கடன்னு மிஷின் ஓட்டுறீங்களா இல்லையா? மிஷின் ஓட்டி இருக்கும்போது வேறு ஏதாவது நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. அப்போ அதே மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும் எதாகட்டும், ஒர்க்கு எடுத்தால் ஒர்க்கை முடிச்சுட்டு மற்ற வேலையை பாருங்கள். வேலை பார்த்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு தனி தன்மை வேணும். வேலை பார்த்துக்கிட்டே ஒர்க் பண்ணிக்கிட்டே பர்சனல் லைஃப்பை மேனேஜ் பண்ணலாம் ஒரு தனி 2 மூளை வேணும். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஸ்கில். அதெல்லாம் அப்புறம் வரலாம் சார். முதல்ல மகர ராசிக்காரர்கள் இதை மிஸ் பண்ண. அப்போது 12ஆம் இடத்துல யார் யார் இருக்கா? 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்காங்க. யார் யார்? சனி செவ்வாய் பகவான் இருக்கிறார், சூரிய பகவான் இருக்கிறார், புத பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார். 5 கூடிய யோகாதிபதி, 4 கூடிய 4 11 கூடிய பாதகாதிபதி, 6 கூடிய புதன், 8 கூடிய சூரியன். ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. 8 கூடிய சூரியன், 6 கூடிய புதன், அப்புறம் இவன் வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி செவ்வாய். இவங்க அத்தனை பேருக்கு நடுவில் போனஸாக உங்கள் சுக்கிரன் வேறு. இப்போது இவங்க அத்தனை பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு தவிக்குது இந்த 12ஆம் இடம். 12ஆம் இடம்னா என்ன தெரியுமா நண்பர்களே? அயன சயன ஸ்தானம். அப்படின்னா என்ன? அயன சயன ஸ்தானம் அப்படின்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கின்ற இடம் இந்த 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடம் மட்டுமே சுத்தமாக இருந்ததுன்னா ஒரு மனுஷன் நிம்மதியாக தூங்கலாம். நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா நிம்மதியாக தூங்குனீங்கன்னா 12ஆம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். 12ஆம் இடத்துல இத்தனை பேர் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக 12ஆம் இடம் டிஸ்டர்ப் ஆனால் உங்கள் வாழ்க்கை நிம்மதியை தொலைத்து விடுவீர்கள். ஒவ்வொரு நாளும் நைட்டில் ஒரு பாம்பு தலைமையில் எழுந்திரிச்சு உட்காந்துருக்கிற மாதிரி சில பேருக்கு கெட்ட சொப்பனங்கள் வரும். இந்த 17 நாளில் விரயங்கள் தேவையில்லாமல் போகும். உங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் ஒன்றே ஒன்று தான், இறுக்கி பிடிச்சிட்டிங்க இந்த வருஷம் ஃபுல்லாக. இந்த அடுத்த 17 நாளில் எந்த கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க, எந்த செலவும் பண்ணாதீங்க. இல்லை சார் ஜனவரி இது வருது, நான் வந்து அப்படியே மலேசியா வரைக்கும் போயிட்டு, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் இங்கேயே இருந்து பக்கத்தில் இருக்கிற மங்களூருக்கு போயிட்டு வாங்க போதும். அது சிம்பிளிஃபை பண்ணுங்கள். கடல் தாண்டலான்னு ஆசை, ஏரி தாண்டுங்க, ஆறு தாண்டுங்க. ஒன்றும் முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது சென்னையில் இருக்கிற மாலுக்கு ஏதாவது போயிட்டு ஏரி தாண்டுறதா கற்பனை பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி தான் நண்பர்களே, இன்றைய நாளில் பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த டெக்னாலஜி என்ன பண்ணிருச்சு, ஒரு இன்ஸ்டாவில் 2 ரீல் போட்டு சம்பாதிச்சுட்டு போயிடுது. ஆனால் பணத்தை விரயம் பண்ணுறதுக்கு, சேர்த்து வைக்கிறதுக்கு அதோட பெரிய கஷ்டமாக இருக்குது. போன எடுத்தாலே 4 பேங்க்காரன் வரிசையாக ஃபோன் பண்ணுறான். 4 பேங்க்காரன் வரிசையாக ஃபோன், சார் வரீங்களா சார், இதை பண்ணுங்கள் சார், அதை பண்ணுங்கள் சார். நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் எப்பொழுதும் விழிப்புடனே இருங்கள், எப்பொழுதும் விழிப்புடனே இருங்க. உங்களுக்கு ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் இருக்குது, ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு டேக்ஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க. சமீபத்தில் கூட ஒரு ஆடிட்டர் ஒருத்தனை பார்த்தேன். டேக்ஸ் ஃபைல் பண்ணுறீங்க, ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். சில பேர் முட்டா பையன் மாதிரி பண்ணி வைக்கிறான். நல்லா படிடா போடான்னு சொல்லிட்டு வந்தேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு விஷயமும் படித்தவர்களை மாதிரியே படிக்காதவனும் சுற்றிட்டு இருக்கான். யார் படித்தவன் யார் படிக்காதவனே தெரிய மாட்டேங்குது. மகர ராசிக்காரர்களை ஒன்று சொல்லுகிறேன், நாளுக்குடைய செவ்வாய் பகவான் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு லேண்டு வாங்கி தர ஏஜென்ட் அவர் நல்லா பட்டாவா இல்லை உண்மையான நல்ல இடம் மாதிரியே நடிச்சுக்கிட்டு வீணா போன இடத்த தள்ள கட்டி விட்றானா? இது எங்கே வரைக்கும் பாதிச்சிருக்குன்னா, படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி ஆயிடுச்சு மகர ராசிக்காரர்களுக்கு. நம்ம நினச்சிக்கிறோம் எல்லாரும் பெரிய ஆள் போல இருக்கே, பெரிய சேரிட் அக்கௌண்ட்லாம் படிச்சிருக்காரு, அப்புறமா தான் தெரியுது படிக்கவே இல்லை.
படிக்காதவன் படித்தவன் ஒரே மாதிரியாக சுற்றிட்டு இருக்கான். அப்புறமா அவன் பண்ணதை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு நாள் ஆச்சு. எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நாம் இங்கே நல்வை போலவே போலியானவையும் சுற்றி கொண்டிருக்கிறது. நம்ம கூட தான் சுற்றுது. ஆனால் நமக்கு அடையாளம் தெரியும். மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அடையாளம் தெரியாது. 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது புத்தி இழுத்துட்டு போய் செலவு பண்ண வச்சிரும். தெரியாமல் பண்ணிட்டேன் சார், நான் ஏன் பண்ணனே தெரியல. இப்போ ரெஜிஸ்டர் பண்ணதை மாற்ற முடியாது, நான் பண்ணதை இல்லைன்னு மாற்ற முடியாது. தெரியாமல் பண்ணிட்டேன். நான் இதுக்காக நான் வாங்கணும்னு நினச்சேன். என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு தேவையில்லாமல் வந்து இவ்வளோ பெரிய சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். 2.5 லட்ச ரூபா செலவு சார், இதை வச்சு நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. பார்க்கும்போது பெருமையாக இருந்தது, வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த 2.5 லட்ச ரூபா இருந்திருந்தால் 2.5 பவுன் நகை எடுத்துருக்கலாம். இப்போ வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? யோசித்து வாங்கணும், யோசித்து செலவு பண்ணணும். இப்பொழுதும் சொல்லுகிறேன், படித்தவர்களோடு இருங்கள், படித்தவர்களோடு பிரயாணம் செய்யுங்கள். மகர ராசிக்காரர்கள் ஒரு முறைக்கு இருமுறை ஒரு டேக்ஸ் ஃபைல் பண்ணுறீங்க, ஒரு முறைக்கு இருமுறை படித்தவர்களிடம் கேட்டுவிட்டு, எப்படி படித்தவர்களிடம் கேட்டுவிட்டு ஒரு முறைக்கு இருமுறை ஒரு புத்திசாலிகளுடன் கலந்தாலோசித்து விட்டு எந்த காரியத்தையும் செய்யுங்க. நமக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போகிறதுக்குன்னு ஒரு குரூப்பே சுற்றிட்டு இருக்கு. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இப்படி தான் நடக்கும். ஃபோனை எடுத்தால் 3 நாள் விளம்பரம் வரும்னு பேர். இப்போ ஃபோன் எடுத்தால் யாராவது பேங்க்காரன் ஃபோன் பண்ணி பர்சனல் லோன் வாங்கிங்களா, பிஸ்னஸ் லோன் வாங்கிங்களா, அந்த லோன் வாங்கிட்டே எந்த லோனும் வேணாம் போடா, நம்ம வாங்கிடுவோம். வாங்கினதுக்கப்புறம் 2 பேர் கடையில் ஆள் அனுப்பிவிட்டு வாசர் நின்று கடன் வாங்கினியே கட்ட தெரியாதான்னு கேட்பான். இவன் கூட சங்காத்தமே இருக்கக்கூடாது. ஒரு ரூபா கடன் வாங்காதீங்க. மகர ராசிக்காரர்கள் 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது கடன் வாங்குகின்ற எண்ணம் தலை தோங்கும். கடன் வாங்கணும். 17 நாளில் உங்களுக்கு நீங்கள் அமைதியை காத்தால் ஜென் மனநிலைக்கு போயிருங்க. நான் கடனே நான் மனைவிட்ட சொன்ன பாலிசி தான் 2025 இந்த நவம்பர் மாதம் நான் சொன்னது தான். ஒன்று நம்ம சம்பாதிப்போம், அப்படி இல்லைன்னா வயிற்றுல ஈரத்துணை கட்டிட்டு படுத்துப்போம். ஒன்றும் தேவையில்லை, கடன் மட்டும் வாங்கக்கூடாது. இவன்கிட்ட கடன் வாங்குறதும் போதும், இவன் வீட்டுக்கு ஆள் விடுறதும் போதும். இந்த சாப்டர்லாம் க்ளோஸ். நண்பர்களே, கடன் இல்லாத வாழ்க்கையை நோக்கி பிரயாணம் பண்ணுங்க. மகர ராசிக்காரர்கள் கடன் வாங்கணும் கடன் வாங்கணும்னு கையை அரிச்சிக்கிட்டே இருக்கும், இப்படி அரிச்சிக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கிடலாமா வாங்கிடலாமா வாங்கிடலாமா. நம்ம சிபில் ஒரு 710 தாண்டிடுச்சுன்னா போதும், 27 பேர் ஃபோன் பண்ணுவான். ஐயா வணக்கம், நான் ஸ்ட்ரெயிட்டாக பேங்க்கோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், உனக்கு வேறு வேலையே இல்லையான்னு கேட்டு ஃபோன் வச்சுருங்க. சரியா? தயவுசெய்து ஆசை வலையில் விழுந்துடாதீங்க. நான் சொன்ன ஆடிட்டர் மாதிரி நிறையா முட்டா போய் சுற்றிட்டு இருக்கான். அவங்க யாராவது பேச்சை கேட்டு எதையாவது ஒன்று ஃபைல் பண்ணி வச்சிடாதீங்க. படித்தவர்களோடு பழகுங்கள். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வருகின்ற டிசம்பர் 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் விஷ்ணுமாயா மகாரூபகலத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.